கோவை செல்வபுரம் பகுதியில் நடைபெற்ற ஸ்ரீ சனிப்பெயர்ச்சி ஸ்ரீ மருத்யுஞ்ஜய நவக்கிரஹ ஹோம விழாவில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர். வளர்பிறை அஷ்டமியும் உத்திராட்டி நட்சத்திரமும் சித்தியோகமும் கூடிய சுபதினத்தில் சனி பகவான் மகர ராசியிலிருந்து கும்ப ராசிக்கு இடப்பெயர்ச்சி அடைந்தார். இதனை முன்னிட்டு உலக சேமத்தையும் ஒற்றுமை கொங்கு மண்டலத்தில் நோய் நொடி பிணி நீங்கவும் தொழில் அபிவிருத்தி அடையுமாறும் மக்கள் மகிழ்ச்சியோடு வாழவும் விவாகம் நடைபெறவும் மேலும் பல நன்மைகள் பெறவும் கும்பராசிக்கு பிரவேசிக்கும் ஆயுஷ்காரமூர்த்தி என்று அழைக்கப்படும் ஸ்ரீ சனீஸ்வர பகவான் அருளை பெறும் வகையில் நவக்கிரக ஹோமம் கோவை செல்வபுரம் பகுதியில் உள்ள சக்தி திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. பேரூர் சிவகாம பிராமணர் கண்ணன் சிவாச்சாரியார் தலைமையில் நடைபெற்ற இதில் சிறப்பு ஹோமம் நடைபெற்றதை தொடர்ந்து கலசம் புறப்பாடு தொடர்ந்து சனி பகவானுக்கு உஷா தேவி, ஷேட்டா தேவி, மாந்தி, குளிகன் ஆகியோருக்கு எண்ணெய் காப்பு சாற்றி மாப்பொடி, மஞ்சள் பொடி, திரவிய பொடி, பால், தயிர், சந்தனம் முதலிய பொருட்களை கொண்டு அபிஷேகம் செய்வித்து பின்னர் மகா தீபாராதனை நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு தரிசனம் செய்தனர். தொடர்ந்து பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் தேசிய ஊடகவியலாளர் சங்கத்தின் கோவை மாவட்ட தலைவர் PV Shanmugam அவரது துணைவியாருடன் கலந்து கொண்டார். மேலும் இந்நிகழ்ச்சியில் கோவையை சேர்ந்த தொழில் அதிபர்கள், அரசியல் கட்சி பிரமுகர்கள், பொதுமக்கள் உட்பட கலந்து கொண்டு அருள் பெற்றனர்.
இல்லை, இது அண்ணன் வீட்டுக்கு.